ரொம்ப வலிக்குதா? உன்னை சுற்றி எல்லாரும் கேவலமாக பார்க்குறாங்க, உன்னை ரொம்ப தாழ்த்தி நினைக்கிறாங்கன்னு ரொம்ப வலிக்குதா? உன்னை சுற்றி யாரும் உன்னை மதிக்க மாட்டேங்கிறாங்களா? உனக்கு நெருக்கமான நிறைய பேர் உன்னை ஏமாத்துறாங்களா? எல்லாம் இருக்கும். இது எல்லாம் கலந்தது தான் வாழ்க்கை. நாளைக்கு காசு பணம் வரும்போது உன்னை தேடி வர சொந்தங்கள் உண்மையானது கிடையாது. இன்னைக்கு நீ கஷ்டப்படும் போது யார் உன் கூட இருக்காங்களோ அவங்க தான் உண்மையான சொந்தம், உண்மையான உறவு, உண்மையான நட்பு. கடைசி வரைக்கும் அவங்கள மட்டும் தொலைச்சிடாத. இன்னைக்கு நீ ரொம்ப கீழே இருக்கேன்னு சொல்லி உன்னை ஏளனமா பார்க்குற எல்லாரும் நாளைக்கு நீ பெரிய நிலைமைக்கு வரும்போது உன் பக்கத்தாடி வந்து சிரிச்சுட்டு பல்ல காட்டிட்டு நிக்க தான் போறாங்க. ஆனா அதுக்குள்ள நீ ஏன் அவசரப்பட்டு கண் கலங்குற? அடுத்தவங்க நினைக்கிற மாதிரி நீ ஒன்றும் தாழ்ந்து போகலையே. நீ யாரையும் ஏமாத்தல, யாரும் கெட்டு போகணும்னு நீ நினைக்கலல்ல. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு தான் நினைக்கிறோம். ஏதோ நம்ம நேரம் சரியில்லாதனால இன்னைக்கு நம்ம கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். காலம் பூரா கஷ்டப்பட்டுட்டே இருப்போங்கிறதெல்லாம் விதி கிடையாது. இன்னைக்கு நீ கஷ்டப்படுற, அதை அக்செப்ட் பண்ணிக்கோ. நாளைக்கு நீ நல்லா இருப்ப, அதை நம்பு. எவ்வளவோ பேர் எவ்வளவோ சொல்லிட்டு போறாங்க, அதை காது கொடுத்து கேட்காத. உன் மனசு உன்னை பத்தி என்ன சொல்லுது? பிறந்ததுல இருந்து நீ எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன்னு உனக்கு தெரியும். விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து எவ்வளோ வேதனைப்பட்டிருப்பேன்னு உனக்கு தெரியும். அது மற்றவங்களுக்கு தெரியாது. உன்னோட சூழ்நிலையிலையும் உன்னோட சுச்சுவேஷன்லையும் உன்னை கேவலமாக பார்த்து பேசுகிறவங்க ஒரு செகண்ட் கூட வாழ்ந்திருக்க மாட்டாங்க. ஏன்னா நீ அவ்வளோ கஷ்டப்பட்டிருக்க. அந்த கஷ்டத்தை பற்றி மற்றவங்களுக்கு தெரியாது, ஆனால் உன் மனசுக்கு தெரியும்ல. மற்றவங்க உன்னை கேவலமாக நினைக்கிறாங்க, நீ ஏன் தாழ்ந்து போற? உன் மனசை நீ ஏன் ஏன் தாழ்த்தி நினச்சிக்கிற? உன்னோட அருமை என்னங்கிறது மற்றவங்களுக்கு தெரியலன்னா கூட பரவாயில்ல, உனக்கு தெரியாதா? இத்தனை வருஷம் உன் கூட நீ இருக்கல்ல, உன்னை பத்தி உனக்கு தெரியும்ல. மற்றவங்க பேசுறத காது கொடுத்து கூட கேட்காத. இந்த சுச்சுவேஷன்ல நீ கஷ்டப்படும் போது உனக்கு யாரு சப்போர்ட் பண்றாங்களோ காலத்துக்கும் அவங்கள மட்டும் நீ மறந்துடாத. உன்னை தூக்கி வீசி இப்ப பேசுறாங்கல்ல, நாளைக்கு உன்னை தேடி வருவாங்க. நீ அந்த நிலைமைக்கு கண்டிப்பா மேல வருவ. உன்னால முடியும். யாரோ என்னமோ பேசிட்டு போறாங்க, உன்னை பத்தி யாரோ என்னமோ நினைச்சிட்டு போறாங்க, அது அவங்க பிரச்சனை. உன்னை பத்தி நீ என்ன நினைக்கிறேங்கிறது மட்டும்தான் உன் பிரச்சனை. நீ ஒரு முடிவெடுத்திருக்க, போராடணும்னு முடிவெடுத்துட்டல்ல, வாழ்க்கையில ஜெயிக்கணும்னு நினைக்கிறல்ல, அப்போ நீ ஜெயிப்ப. சொல்றவங்களோட வார்த்தைகளை நீ கேட்டுட்டே இருந்தேன்னா அந்த நேரத்துல உன் மனசு தாழ்ந்து வேதனைப்பட்டு நிக்க கூடாது. மாறா வெறி வரணும், கோபம் வரணும்.
என்னை பத்தி என்ன தெரியும் உங்களுக்கு அப்படின்னு நீ உன் மனசுக்குள்ள நினைக்கணும். வாழ்க்கையில ஜெயிக்கணுங்கிற வெறி வரணும். உன்னை கேவலமா பாக்குறவங்க முன்னாடி மேல வந்து வாழ்ந்து காட்டணுங்கிற வெறி வரணும். அதை விட்டுட்டு வேதனைப்பட்டுட்டு இருக்க, இதா நீ? கண்டிப்பா கிடையாது. உன்னோட திறமை என்னங்கிறது உனக்கு மட்டும்தான் தெரியும். வெளியிருந்து பாக்குற யாருக்கும் தெரியாது. நீ நினைக்கிற விஷயம் மத்தவங்களுக்கு புரியாது. சரி, நீ தப்பே பண்ணிருக்கட்டுமே, மனசார தெரிஞ்சு பண்ணியா? இல்ல இல்ல, தெரியாம தானே பண்ண. தெரிஞ்சு தப்பு பண்ணவங்கெல்லாம் தலையை தூக்கிட்டு சுத்தும் போது தெரியாம தப்பு பண்ண நீ ஏன் தலை குனிஞ்சு போற? தெரியாம தப்பு பண்ணிட்டேன், சரி ஒத்துக்கோ, ஆமா தெரியாம பண்ணிட்டேன். நீ எப்படி வாழ போறேங்கிறத நீ முடிவு பண்ணு. மத்தவங்க முடிவு பண்ணணும்னு மத்தவங்க கையில கொடுக்காத. இந்த வாழ்க்கை உன்னோடது. நீ கழிக்கிற ஒவ்வொரு செகண்டும் உன் வாழ்நாள்ல குறைஞ்சிக்கிட்டு இருக்கு. சாவுங்கிறது எப்ப வரும்னு யாருக்கும் தெரியாது. ஆனா அதுக்குள்ள நீ நினைச்ச வாழ்க்கையை வாழ்ந்து காட்டிடணும். உன்னை அவமானப்படுத்தின ஒவ்வொருத்தர் முன்னாடியும் தலை நிமிர்ந்து நடந்து காட்டணும். உன் குடும்பத்தை மேல கொண்டு வரணும். மனசுல வச்சுக்கோ. தோத்து போயிட்டேன்னு வச்சுக்கோ, நீ பட்ட கஷ்டம் அத்தனையும் வீணா போயிரும். ஞாபகம் வச்சுக்கோ. உன்னை அசிங்கமா நினைக்கிறாங்க, உன்னை கீழ்த்தரமா பாக்குறாங்க, இன்னைக்கு உன்னோட பொருளாதாரம் ரொம்ப கீழே இருக்கு, உன் கையில காசு இல்லை, உன்கிட்ட எதுவுமே இல்லை அப்படின்னு உன்னை மதிக்காம நடக்கிற ஒவ்வொருத்தரையும் மனசுல வச்சுக்கோ. திருப்பி பழி வாங்காத. உன் மனசுக்கு நீயே சொல்லிக்கோ. ஏன்னா அதுதான் உன்னோட வெறி. நீ மேல வரணும்னா அந்த வார்த்தைகளை வந்துட்டு நீ உன் மனசுக்குள்ள வெறியா மாத்தி வச்சுக்கணும். அதுக்கு பதிலா நீ வேதனைப்பட்டு வெக்கப்பட்டு தலை குனிஞ்சு நிக்க கூடாது. நல்லா யோசிச்சுக்கோ, உன் வாழ்க்கைய நீ வாழணுமா இல்ல உன்னை சுத்தி இருக்கவங்க வாழணுமான்னு. நம்ம கஷ்டப்பட்டோம், நம்ம அப்பா அம்மா கஷ்டப்பட்டாங்க, இனி நம்ம குழந்தைகளும் கஷ்டப்பட்டுட்டே இருக்கணுமா? தலைமுறை தலைமுறையா கஷ்டப்படணுங்கிறது தான் நம்ம விதியா? சொல்லு. கண்டிப்பா கிடையாது. ஒரு நாள் மேல வருவோம், அந்த நம்பிக்கை வேணும். உனக்கானது உன்னை தேடி வந்துகிட்டே இருக்கு. கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டுட்டே இருக்கவனுக்கு கஷ்டம் ஒன்றும் புதுசு கிடையாது, அது ஒன்றும் கஷ்டம் கிடையாது. ஏற்கனவே நம்ம அனுபவிச்சுட்டு தானே இருக்கோம். இன்னும் கொஞ்சம் கஷ்டப்பட்டாலும் தப்பில்லை.
Много мороженого.
ஆனா அது உனக்கு கத்து கொடுக்குற பாடம் ரொம்ப புதுசா இருக்கும். அந்த பாடத்தை மட்டும் கத்துக்கோ, உன்னால முடியும்.
Прикольно, кстати, сфоткать. Я Богданчика набрали.
உனக்கு வர்ற கோவத்தை வேகமா மாத்து. உன் மனசுக்குள்ள வர்ற கோவத்தை ஒரு வெறியா மாத்து. அந்த வெறிய மத்தவங்களை பழி வாங்கறதுக்கு பயன்படுத்தக்கூடாது. உன் வாழ்க்கையில ஜெயிக்கிறதுக்கு, போராடுறதுக்கு பயன்படுத்தணும்.
முட்டாள்தனமா நடக்கக்கூடாது. இது வரைக்கும் நம்ம முட்டாளா இருந்தா தப்பில்லை. முட்டாளா நினைக்கிறவங்க முட்டாளா நினைச்சிட்டே போட்டும், அதனால நமக்கு எதுவும் கிடைக்க போறதில்ல. ஆனா நம்மளை நம்ம என்னைக்குமே முட்டாளா நினைச்சிடக்கூடாது. நம்ம நினைச்சோன்னா அதுவே உண்மையாயிரும். யார் என்ன பேசுறாங்க, யார் என்ன நினைக்கிறாங்கிறத பத்தி நீ கவலையே படாத. மனசுல மட்டும் வச்சுக்கோ, நான் வாழ்க்கையில ஜெயிக்கணும். இவ்வளோ தூரம் போராடி வந்த நமக்கு இன்னும் கொஞ்ச தூரம் எட்டு வைக்க முடியாதா என்ன? கஷ்டப்படுறது ஒன்றும் புதுசு இல்லையே, இது நமக்கு ஒன்றும் புதுசு இல்லையே. காலகாலமா கஷ்டப்பட்டுட்டு தானே இருக்கோம். இன்னும் கொஞ்சம் அதிகமா கஷ்டப்படலாம். நம்ம குடும்பத்தையும் நம்மளையும் நம்ம தரத்தையும் மேலே கொண்டு வர்றதுக்கு போராடலாம். தூக்கம் வராது, பரவாயில்ல, தூங்காத. அந்த நேரத்துல நீ என்ன பண்ணலான்னு யோசி. உன் வாழ்க்கைக்கு தேவையான ஒரு விஷயத்த அந்த அந்த டைம்ல பண்ணு. உன்னால முடியும். நீ தோத்து போக பிறந்தவன் கிடையாது, நீ ஜெயிக்கத்தான் பிறந்த. கை கிட்ட தான் வெற்றி இருக்கு, அது நம்ம கண்ணுக்கு தெரிய மாட்டேங்குது. கண்ணை மூடி யோசிச்சு பார், உன் வெற்றி எங்க இருக்குன்னு உனக்கு தெரியும். உன்னை பத்தி மட்டும் நீ தாழ்வா நினைக்காத. உன்னோட அருமை என்னன்னு உனக்கு நல்லா தெரியும். உன்னை நம்பு, உன்னை மட்டும் நம்பு. உன் கூட சப்போர்ட்டா இருக்காங்கல்ல, அவங்கள என்னைக்குமே கைவிட்டுறாத. கண்டிப்பா ஒரு நாள் நீ வாழ்க்கையில முன்னாடி வருவ. தோக்குறவன் தோத்துட்டே இருக்க மாட்டான். கீழே விழுகிறவன் கண்டிப்பா எந்திரிச்சே தீருவான். கீழே விழுகிறவன் தான் மேல பறந்தும் போவான். உன்னால முடியும், தயவு செஞ்சு நம்பு. உன் வாழ்க்கையில நீ வைக்கிற ஒவ்வொரு அடியும் உன் வாழ்க்கையில நீ ஜெயிக்கிற படிக்கட்டா இருக்கணும். முன்னாடி இருக்கிறது கிணறா இருந்தாலும் பரவாயில்ல, தைரியமா குதி, உன்னால முடியும். வாழ்க்கைங்கிற கிணத்துல குதிச்சாலும் அதுல நீந்தி போராடி மேல வரணுங்கிற தைரியம் இருக்கணும். மனசு விட்டுட்ட வாழ்க்கை முடிஞ்சுது. மனசை விட்டுட்ட நீ தோத்துட்ட. எவ்வளோ பெரிய கஷ்டம் வந்தாலும் சரி, உன்னை மனசுக்கு பிடிச்சவங்க உன்னை விட்டு போனாலும் சரி, உனக்கு வேண்டிப்பட்டவங்க இந்த உலகத்தை விட்டே போனாலும் சரி, என்ன ஆனாலும் சரி, என்ன நடந்தாலும் சரி, மனசுல இருக்கிற தைரியத்தை மட்டும் கைவிட்டுறாத.
உன் மனசு இரும்பை விட பலமா இருக்கணும். எத்தனை அடி விழுந்தாலும் தாங்கணும். அடி மேல அடி விழுந்தாலும் அச்சு பிசங்காம நிக்கணும். மனசுல இருக்க தைரியத்தை மட்டும் ஒன்று சேர்த்தி வச்சுக்கோ. உன்னால முடியும், உன்னால முடியும். இதை மட்டும் சொல்லிட்டே இரு. என்னால முடியும். எவ்வளோ பெரிய விஷயமா இருந்தாலும் என்னால பண்ண முடியும். நான் யாரையும் கெடுக்க நினைக்கல. எல்லாரும் நல்லா இருக்கணும், நானும் நல்லா இருக்கணும், என் குடும்பமும் நல்லா இருக்கணும். மனசுல வச்சுக்கோ, மறந்துடாத.